அது எப்படி என்னால் மாற முடியும்? நான் செய்கிற ஒன்று ஒன்றுக்கும் நீ பார்த்து பார்த்து செய்கிறடின்னு சொல்லலைனாலும் பரவாயில்ல, நீ மட்டும் தாண்டி என்னை புரிஞ்சுக்கிற, உன்னை விட்டு போக போகிறேன், அதுக்கு கூட நீ தாண்டி என்னை புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொன்ன ஆள் அவர். என்னை எவ்வளோ குத்தி கிழிச்சிருப்பாருன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது நான் உன்னை விட்டு போக போகிறேன், நான் உன்னை விட்டு போக போகிறேன்னு என் மனசில் ஆழமாக பதிய வச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது எப்படி என்னால் எல்லாத்தையும் மறக்க முடியும்? எல்லாரும் மறக்கணும்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலையே. என்னால் முடியாது. ஆனால் இப்போ நீங்கள் எங்கே போனீங்கன்னு எனக்கு தெரியல. மனசு படபடப்பாகவே இருக்குது. என்னை விட்டு விலகிருங்கன்னு தான் சொன்னேனே தவிர என்னை விட்டு ஒரேடியாக போயிடுங்க அப்படின்னு நான் மனசார என்றைக்குமே சொல்ல மாட்டேன் மாமா.
தானையா எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுத்தது சுகம் எனக்கு. எனக்கென இருப்பது ஒரு உசுறு, அதை உனக்கென தருவது வரம் எனக்கு. நீ மறந்தால் என்ன, மறந்தால் என்ன?
டேய் செம்பனக்கு எப்படிடா இவனை பார்த்தீங்க?
அண்ணா, நான் காலையிலேருந்து வயல் பக்கமாக வந்தேன். இவர் இங்கே படுத்து கிடந்தாரு. என்னடா சம்மந்தமே இல்லாமல் இங்கே ஒருத்தர் படுத்து கிடக்குறாருன்னு பார்த்தேன். அப்புறம்தான் இவர் மூஞ்ச பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சது இந்த மீனாட்சி அக்கா புருஷன்னு. அதான் சரின்னு வந்துட்டு இருந்தேன். உங்களை வர்ற வழியில் பார்த்தேன்னா இவர் உங்களுக்கு ஃப்ரெண்டு தானே, அதான் உங்ககிட்ட சொன்னேன்.
டேய் ஆகாஷ் எந்திரிடா. டேய்
நானும் கூட்டு கூட்டு பார்த்தேனே, இவர் எந்திரிக்கல. அதுக்கப்புறம் தான் பார்த்துட்டம்மா போய் உங்கள் எல்லாரையும் கூப்பிட வந்தேன்.
டேய் ஆகாஷ் ஏந்திரிடா, என்னடா ஆச்சு உனக்கு? டேய் போய் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துட்டு வாங்கடா அந்த போரில்.
இதோ பொடி போய் எடுத்துகிட்டு வரேன் இருங்கண்ணே.
டேய் ஆகாஷ் ஏன்டா உனக்கு இந்த நிலமை? அவள் நல்லா இருந்தப்ப நீ நல்லா இல்லை, இப்போ நீ ஒழுங்காக இருக்க, அவள் உன்னை ஏற்றுக்க மாட்றான். என்னதான் பண்ணுறதுனே தெரில. அதுக்கு ஏன்டா இப்படி வந்து படுத்து கிடக்குற?
இந்தாங்கண்ணே, ஒரு வாட்டர் பாட்டில் தான் கிடந்தது, அதில் எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா மூஞ்சில் அடிங்கண்ணே, அப்போ தான் தெரியும்.
டேய் இங்கே பாருடா. டேய் இப்போ நான் எங்கே இருக்கேன்?
எப்போ ஒரே வழியாக எழுந்துட்டா இருப்பான் அந்த அண்ணன்.
டேய் இங்கே பாருடா, ஏன்டா பித்து பிடிச்ச மாதிரி வந்து உட்காந்துருக்க?
அண்ணா நான் போட்டுமா?
நீ போட தம்பி, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரிண்ணே.
டேய் என்னடா ஆச்சு, எதுக்குடா இங்கே வந்து படுத்திருந்த? டேய் எனக்கு ஒன்று புரியல. நான் ரோட்டில் தான் உட்காந்துருந்தேன், ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அங்கே தான்டா உட்காந்துருந்தேன். ஆனால் நான் எப்படி இங்கே வந்தேன்? அது விடிஞ்சிருச்சா? டேய் என்ன சொல்கிற? அப்போ நீ இங்கே வந்து படுக்கலையா? மச்சான் சத்தியமாக நான் இங்கே வந்து படுக்கல. நான் இங்கே வந்து படுத்தேன் நான் படுத்தேன்னு சொல்ல மாட்டேனா? அப்புறம் எப்படிடா இங்கே வந்த? அதான் எனக்குமே தெரியல, நான் எப்படி வந்தேன். எனக்கு இந்த இடம்லாம் தெரியாதுடா, நான் வந்ததில்லை. ஆமாம் வந்ததில்லைல்ல, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து படுப்ப? ஏதோ தூக்கத்தில் வந்துட்டியாடா நடந்து? ஏய் தூக்கத்தில் நடக்கிற வியாதியில் எனக்கு கிடையாது. அப்போ அவ திட்டிட்டான் நைட்டு ஏதாவது சரக்கு அடிச்சிட்டியா? டேய் பாரத், இப்போ என்கிட்ட நீ அடி வாங்க போகிற பாரா, சரக்கு அடிச்சானா உன்னை கூப்பிடாம அடிக்கிறேனாடா. எப்படின்னு எனக்கு தெரியலடா. என்னன்னு சொல்ல தெரியலையே. சரி கண்டுபிடிப்போம், நீ வீட்டுக்கு வா போகலாம்.
வீட்டுக்கா? எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில மச்சான். வீட்டுக்கு வர்றதா, அவளை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, இது எதுவுமே எனக்கு தெரியலடா. மனசு கஷ்டமாக இருக்குது. அவகிட்ட பேசினப்பையும் அப்படி தான் வெறுத்து போய் பேசுகிறான். உன்னை காணான்னு தேடும்போது கூட நீ ஊருக்கு தான் போயிருப்ப, அவர் இங்கே இருக்க மாட்டார், என்கிட்ட ஏன் கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் பதில் சொன்னான். இப்போ கூட நீ காணோன்னா அவளுக்கு பதறணும்னு தோணல, நீ உன் லைஃப்பை பார்த்துட்டு போயிருப்ப அப்படின்னு தான் அவளுக்கு தோணுது. யாரா சொன்னா அவள் பதறலன்னு? இந்நேரம் கதறி கதறி அழுதுகிட்டு இருப்பா என்ன காணோன்னு சொல்லிட்டு. அவள் என் மேலே வச்சிருக்கிற லவ்னா அவ்வளோ சின்ன விஷயம் நினச்சியா? மச்சான், நான் அவளை பண்ணுறதெல்லாம் லவ்வே கிடையாதுடா. ஜஸ்ட் இப்போ தான் நான் 0% நிற்கிறேன். அவள் என்ன 100% லவ் பண்ணியிருக்கா. எப்படிலாம் லவ் பண்ணணுமோ அப்படிலாம் லவ் பண்ணியிருக்கா. யாராவது ஃபேஸை கூட பார்க்காம நெஞ்சுக்குள்ளே வச்சு வாழ்வாங்களாடா? அவளுக்கு விவரம் தெரிஞ்ச நாள் நானே ஒன்று ஒன்றா நினச்சி பார்க்குறேன், நம்ம என்ன பண்ணோம் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் சொல்லியிருக்கேன்டா பொண்டாட்டின்னு, அதை மனசில் நினச்சிட்டு வாழ்ந்திருக்காடா. அவள் என்ன அவ கெத்துக்காக படிச்சான்னு நினைக்கிறியா? எனக்காக படிச்சிருக்கா மச்சான். இப்படி அவள் செஞ்ச எல்லாத்துலேயுமே ஆகாஷ் மாமா ஆகாஷ் மாமா நான் தாண்டா இருந்திருக்கேன். ஆனால் இந்த முட்டாளுக்கு தான் கடைசி வரைக்கும் அது தெரியாமலே போயிடுச்சு. தெரியுதுடா, ஆனால் இப்போ நீ மாறி இருக்கிறப்ப அவ ஏற்றுக்கலாம்ல. எனக்குமே கோவம் வருது. அது எப்படி நான் ஏற்றுக்க முடியும்? நீ சொல்ல. நான் நேற்று என்ன பண்ணேன் தெரியுமா? ஏதோ தேவையில்லாமல் பேசினா அதனால திட்டிட்டேன்னு சொன்னான். உண்மையிலேடா, நேற்று நான் அவகிட்ட போய் நின்று பேச ட்ரை பண்ணேன். என்ன தெரியுமா கேட்டா? உங்கள் ஆசைக்கெலாம் என்னால் ஒத்துழைக்க முடியாது, தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் லைஃப்பை பாருங்கள். நீங்கள் என்னை வேணான்னு வெறுத்தப்பவே எனக்கு கிஸ் பண்ணாலு, அப்படி இருக்கும்போது இப்போ நான் வேணும்னு நினைக்கிறீங்க, அப்போ எல்லாமே தானே என்கிட்ட எதிர்பார்ப்பீங்க. அதனால் நீங்கள் என்கிட்ட வர ட்ரை பண்ணாதீங்க, என்னால் உங்கள் கூட ஒய்ஃபாக வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாடா. டேய், உண்மையாக அப்படியா கேட்டா? அவன்றதுனால தான் அப்படி கேட்டா. வேறு எந்த பொண்ணாக தான் இருந்துன்னு வச்சுக்கோயேன், இன்னும் கேவலமாக கேட்டிருப்பான். அன்னைக்கு நான் வேணான்னு சொன்னப்பவே எனக்கு முத்தம் கொடுத்தடா, நான் வேணும்னு நினைக்கிற அன்னைக்கு எனக்கு புல்லை கொடுத்துட்டு போனால் கூட அந்த புள்ளையும் நான் தெரியாமல் கொடுத்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். மனசார நீ என்னை ஏற்றுக்கிட்டுன்னு சொல்ல மாட்டேன்னு கேட்டிருப்பா. டேய், ஏன்டா நீயே இவ்வளோ கேவலமாக நினைக்கிற? கேவலமாக நினைக்கிறதுக்குலாம் இல்லைடா பரத். நீ சொல்ல, அன்னைக்கு நான் அவளை கிஸ் பண்ணிட்டு வந்து உன்கிட்ட என்ன சொன்னேன்? தெரியாமல் பண்ணிட்டேன், இந்த இன்சிடென்ட் எனக்கே தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு தானே கேவலமாக விளக்கம் கொடுத்தேன். நீ சொல்லு, நான் அன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ சந்தோஷப்பட்டேனா? இல்லை. ஆனால் நான் எப்படி அவளை தொட்டேன்? அது என்னோட பெரிய தப்பு இல்லை. அப்போ கூட அவள் உங்களுக்கு என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்குன்னு அவள் உரிமையை பற்றி தான் பேசினான். நான் அந்த இடத்துல என்ன பேசிட்டு வந்தேன்? நீயே சொல்லு. எனக்கு உன் மேலே உரிமை கிடையாது, நான் உன்னை விட்டுட்டு தானே போகிறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் இப்படி நடந்துக்கிட்டது தப்பு, நீ எதுவும் மனசில் வச்சுக்காத, என்ன தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு தான் நான் ப்ரூவ் பண்ண நினச்சேனே தவிர என் ஒய்ஃபாக நான் அவளை பார்த்தேன்னு ஒரு செகண்ட் கூட அவகிட்ட நான் பேசல. எல்லாமே கரெக்டு தான். இப்போ திருந்திட்டல்லடா. டேய், எவ்வளோ கேவலமாக அவளை நான் அசிங்கப்படுத்திட்டு போயிருக்கேன். இப்போ திருந்தனா உடனே அவள் தூக்கி வச்சு கொஞ்சுவாளோ? ஒரு பொண்ணை எந்த அளவுக்கு எந்த விஷயத்துலலாம் கஷ்டப்படுத்தக்கூடாதோ அப்படிலாம் நான் கஷ்டப்படுத்தியிருக்கேன். அப்படி இருக்கும்போது எப்படிடா அவள் கேட்ட கேள்வி கரெக்டு தான். எனக்கு மனசு தாங்கலை. கொஞ்ச நேரம் ரோட்டில் உட்காந்துட்டு போகலாமேன்னு வந்தேன். நைட்டு நான் எப்படியும் போயிருப்பேன்டா. ஏன்னா நான் வரலன்னா அவள் ஃபீல் பண்ணியிருப்பா, கண்டிப்பாக நைட்டு அழுதுருப்பா. அவள் பொய் சொல்கிறாடா உன்கிட்ட என்னை பற்றி நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை, என்னை நினச்சி நைட்டு பூரா தூங்காமல் தான் உட்காந்துருப்பான். மச்சான், இதுக்கு முன்னாடி நீ அவளை புரிஞ்சுக்காம இருந்த, அது எனக்கே தெரியும். ஆனால் நீ இப்போ அவளை முழுசாக புரிஞ்சுக்கிட்டேன்னு எனக்கு புரியுது. கண்டிப்பாக உன் லவ் என்னைக்காவது ஒரு நாள் அவளுக்கு புரியும்டா.
புரிஞ்சுக்கிட்டேன்றது அவளுக்கு புரிஞ்சாலே எனக்கு போதும்டா. அதை தாண்டி அவகிட்ட நான் எதுவுமே எதிர்பார்க்கல. அவள் கேட்ட கேள்வி எனக்கு மனசில் அப்படி இருக்குடா. எவ்வளோ கேவலமாக நடந்துட்டு இருந்திருக்கேன் பாரேன். எனக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சு கூட நான் பண்ணப்போ அக்செப்ட் பண்ணிக்கிட்ட ஒரு பொண்ணுடா. இப்போ நான் விருப்பமாக இருக்கேன்னு தெரிஞ்சு கூட அவகிட்ட போகும்போது இவ்வளோ கேவலமாக ஒரு கேள்வி என்ன கேட்குறான்னா அவள் மனசு எவ்வளோ ரணமாக இருக்கும். தப்பு பண்ணிட்டேன், அதுக்கான தண்டனை அனுபவிக்கணும்ல. சரி விடு, நீ ஃபீல் பண்ணாத. சரி நீ ஏன் இப்படியே சுற்றி சுற்றி வர? ஆஃபீஸ் போகலையா? ம் போகணும்டா, நாளையிலேருந்து தான் போகணும். இன்றைக்கும் டைம் ஆயிடுச்சுல்ல. ஃபோன் பண்ணி அவன்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாளையிலேருந்து ஜாப் போயிடுவேன். மோஸ்ட்லி அவளை நான் பார்க்காம இருக்கிறதே நல்லது தான்டா. நான் நினச்சேன் அவள் ஜாபுக்கு தைரியமாக போகணுன்ட்டு, அதான் அவள் போயிட்டாள்ல. அதனால் இதுக்கப்புறம் நான் அவகிட்ட இருந்து இருந்து அவளை கஷ்டப்படுத்துறதை விட கொஞ்சம் விலகி நிற்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். டேய் ஆமாண்டா, கிட்ட போனால் யாருமே தெரியும்ட்டு முட்டாள்தனமாக போய் தேவையில்லாமல் அட்வான்டேஜ் எடுக்க ட்ரை பண்ணிட்டேன். அதனால தான் இந்த பாதிப்பே. நான் விலகி நின்னே வேடிக்கை பார்க்குறேன்டா, அதுவே எனக்கு போதும். கடைசி வரைக்கும் அவள் கூட ஒரு நிழலாக அவளுக்கு பாதுகாப்பாக நான் போனாலே எனக்கு போதும். அதை தாண்டி அவகிட்ட எனக்கு எந்த ஆசையும் கிடையாது.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே எதுவும் வேணாமே.
சரி நீ ஃபீல் பண்ணாத, கிளம்பு வீட்டுக்கு போகலாம். நான் போகிறேன்டா, நீ ஏன் தேவையில்லாமல் என் கூட அலைஞ்சிட்ருக்க? நீ போய் வேலையை பாரு. சரி வீட்டுக்கு தானே போகிறேன். சரி வீடு குழப்பிக்காத, நீ வீட்டுக்கு போ, பார்த்துக்கலாம். ம் சரிடா. இவன் எப்படி இங்கே வந்திருப்பான்? இவனுக்கே தெரியலங்கிறான். எவன் பார்த்து விட்ட வேலை இது தெரியலையே. கண்டுபிடிப்போம்.
பாரத் மாமா இன்னும் காணோம். எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாரு ஒன்றும் புரியலையே.
எனக்கு தெரியும்டி நீ அழுதுட்டு தான் இருப்பன்ட்டு. ஆனால் இந்த பாசம் என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு முழுசாக கிடைக்கும்ல, அது போதும் எனக்கு.
ஐயா பேரண்டி வந்துட்டியா?
ஏன் மச்சி இவ்வளோ பதட்டமாக கேட்குறீங்க?
ஐயா உன்னை காணோன்னே பயந்துட்டேன் தெரியுமா ஐயா.
என்ன மச்சி திருப்பி நான் என் பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடி போயிட்டேன்னு நினச்சிங்களோ?
தம்பி அப்படிலாம் சொல்லாதையா.
சொன்னாலும் சொல்லலனாலும் அப்படி தானே மச்சி நினைப்பீங்க. அப்படி நீங்கள் நினைக்கிறதுக்கான சுச்சுவேஷனை தானே நான் ஏற்படுத்தி வச்சுருக்கேன். அதில் எதுவும் தப்பு கிடையாது. ஆனால் அந்த முட்டாள்தனத்தை திரும்பி பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இல்லை, அவ்வளோதான்.
அப்புறம் எங்கேயா போன நைட்டு பூரா?
ஒரு விஷயமா வெளியில் போயிருந்தேன் மச்சி.
ஐயா இப்படிலாம் சொல்லாமல் கொள்ளாமல் போவாதையா, மனசு பத பதைக்குது. மீனாட்சி அக்கா இங்கே பாருக்கா, பேரண்டியே நைட்டு பூரா காணோன்னு தேடி இருக்கோம். இப்போ அவன் வந்த சந்தோஷம் எங்கேயாவது இருக்கா? ஏந்து போயிட்டா?
போட்டா மச்சி, அவள் போகிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நான் வரும்போது அவள் அழுதுகிட்டு தான் இருந்தா. எனக்கு தெரியும் அவள் என்னை நினச்சி ஃபீல் பண்ணியிருப்பான்னு. ஆனால் யாருக்கிட்டையும் அவள் காட்ட மாட்டா அதை.
ஐயா அவளை இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்ட, ஆனால் நீ புரிஞ்சுக்கிட்டன்ற விஷயத்த அவள் ஏன் யோசிக்க மாட்டான்?
இருக்கட்டும் மச்சி, ஏன்னா நான் கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்படுத்தலை. உங்களுக்குலாம் தெரியாத மச்சி நான் அவளை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன்னு. அதனால் தயவு செஞ்சு அவளை யாரும் திட்டாதீங்க, தப்பாக நினைக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஐயா இவ்வளோ பெருந்தன்மையாக பேசுறியா, இதை அவள் புரிஞ்சுக்கணும்ல.
அவள் புரிஞ்சுப்பா மச்சி, எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. அது எப்படி உடனே அவள் மாறுவா? கடைசி வரைக்கும் அவள் நிழலாக போய் அவளுக்கு துணையாக தான் நிற்பனே தவிர அவளை விட்டு போகணுன்னு நான் செத்தா கூட நினைக்க மாட்டேன் மச்சி.
ஐயா அவ்வளோ பெரிய வார்த்தைலாம் சொல்லாதையா.
இல்லை மச்சி, அவளுக்காக என் உசுரை கொடுத்தா கூட தப்பு இல்லை.
எதுவும் வேணாமே வேணாமே முடிவு.
கூட தானே.
இன்னும் என்ன பண்ணிட்டு கிடக்குறா உள்ள? பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு, இன்னும் என்ன கிளம்புறான்னு தெரியலையே. எடி எடி தேன்மொழி, கிளம்பிட்டியா இல்லையா? அடி வரசா. ஏன் பாண்டியம்மா கத்துற? உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? எடி பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு, மணி அடிச்சு போச்சுன்னு பிள்ளைகளாம் ஓடிட்டு கிடக்குது. டீச்சர் என்ன வீட்டில் இருந்தால் உருப்பட மாடி பள்ளிக்கூடம். எம்மா பாண்டியம்மா, என்ன ஹெட் மாஸ்டர் கொஷின் கேட்குறாரோ இல்லையோ, நீ கொஷின் கேட்டுறேன்னு. டி முன்னாடியே போகணும்டி. நீ சீக்கிரமாக போகிறத பார்த்து தானே நாலு பிள்ளைங்க சீக்கிரமாக பள்ளிக்கூடத்துக்கு வரணும் படிக்கணும் அப்படின்லாம் நினைக்கும். அதை விட்டுட்டு நீ ஏன் இங்கே ஆட்டிக்கிட்டு பொறுமையாக கிளம்புனீன்னா பிள்ளைங்க லேட்டாக தானடி வரும். பாண்டியம்மா, எனக்கு ஜோரம் அடிக்கிற மாதிரி இருக்குது தெரியுமா? என்னது சோரம் அடிக்குதா? நல்லா தானே இருந்த? தெரியல பாண்டியம்மா, உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரியாக இருக்குது. அதான் சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்கேன். ஒரு மாதிரி ஜோரம் அனத்தெல்லாம் இருக்கிற மாதிரியே இருக்குது உள்ளுக்குள்ளே. என்னடி சொல்கிற? ஆமாம் பாண்டியம்மா, அதான் நான் இன்னும் பொறுமையாகவே கிளம்பிட்டுருக்கேன். சரி, அப்போ ரெஸ்ட் எடுக்கிறியா அன்னைக்கு? இல்லை பாண்டியம்மா, இன்றைக்கி எக்ஸாம் ஒன்று இருக்குது பசங்களுக்கு. நான் போய் முடிச்சுட்டு கூட பர்மிஷன் கேட்டுட்டு வரேன். சரி பாரு, உடம்ப பார்த்தா தான் அதுக்கப்புறம் நம்ம வேலை பார்க்க முடியும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி உடம்ப வச்சுக்க. லஞ்ச் எனக்கு வேணாம். எட்டி ஏன் செஞ்சுவிட்டேன், எதுவும் எடுத்துகிட்டு போலையா? வேணாம், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அப்புறமா வேணா நீ கஞ்சி வச்சு கொஞ்சம் எடுத்துகிட்டு வா. கஞ்சா? கஞ்சிலாம் குடிச்சா எங்கடி தெம்பு இருக்கும்? சுரமாக இருந்தால் போதும், நாலு வாய் அள்ளி சாப்பிடு. கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன். பாண்டியம்மா, கருவாட்டு குழம்புலாம் பள்ளிக்கூடத்துக்கு வச்சு கொடுக்காதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் உன்னை நான். அங்கே போய் திறக்கும்போது கருவாட்டு குழம்பு வாடை வருது, என்னையே எல்லாரும் பார்க்குறாங்க தெரியுமா? இப்படி கருவாட்டு குழம்புல தெம்புடி, அதெல்லாம் உங்களுக்கு எங்கே தெரியுது? தெம்பா இருந்தால் இருந்துட்டு போட்டோம், எனக்கு கருவாட்டு குழம்பு வேணாம். நான் தான் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறேன்ல, நீ எனக்கு கொஞ்சோண்டு கஞ்சி வச்சு எடுத்துட்டு வா. சொன்னா புடிவாதம் முடிப்பா. சரி போ, எடுத்துட்டு வரேன். சரி அண்ணன் எங்க? அவன் கதையை ஏன் கேட்குறேன்? நைட்டு வந்ததுலேருந்து பித்து பிடிச்ச மாதிரி இருந்தான். அந்த வைக்க போருக்கு பக்கத்தில் போய் படுத்தான். அதுக்கப்புறம் ஏன் தானா கடைக்கு போனானா கடையை திறந்தானான்னு ஒன்றும் தெரியலையே. என்னது பல்ல காமிச்சிட்டு இருந்ததா? ஆமாண்டி, என்னைக்கும் வர்ற மாதிரி வரலாம் அவன். நைட்டுக்கு ஒரு மார்க்கமாக தான் வந்தான். நீ தூங்கிவிட்ட. வந்தான், பல்ல இழிச்சுக்கிட்டே இருந்தான். என்னடான்னு என்னடான்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஒன்றும் இல்லை அப்படின்னு ஏந்து போய் வைக்க போகிற பக்கத்தில் படுத்தான். அதோட சரி அங்கேயே தூங்கினான். காலையில் என்ன ஆனான்னு பார்க்கலையே. அட கேள்வி, என்ன ஆனான்னு பார்க்கலையா? இந்நேரம் கடைக்கு போயிருக்கோம் அண்ணன். எப்படியும் பாத்ரூமில் துணிலாம் கடந்தது. அண்ணன் குளிச்சுட்டு குளிச்சுட்டு கடைக்கு போயிருக்கும். லூசுத்தனமாக உளறிட்டு கிடக்காத. போனா சரிதான். ஏன்னா நைட்டு அவன் சிரிச்ச சிரிப்பு அப்படி. எதையாவது சொல்லிட்டு கிடப்ப. சரி நான் போயிட்டு வரேண்ணா. சரிதா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்ன சிரிச்சுக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லுது, என்னாச்சு அண்ணனுக்கு?
இந்த பூமியில எப்ப வந்து நீ பிறந்த, என் புத்திக்குள்ள தீ பொறிய நீ விதைச்ச. அடி தீக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஓசரம் சிறுசுதான். அடி தெக்கு.
காலையிலே குட் மார்னிங் மெசேஜ்லாம் போட்டிருக்கோம். போடுவோமா? நம்ம ஃபோன்லேருந்து அதான் போட முடியும், அதான் போட்டிருக்கோம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். காலையிலே அவங்கள்ட்ட பேசணும் போல தான் இருக்குது. நம்பர் கொடுத்துட்டாங்கன்றதுக்காக சும்மா சும்மா ஃபோன் அடிக்க முடியுமா? நைட்டு பூரா அந்த ஃபோனை கீழே வைக்கலையே, கையிலே தானே வச்சுக்கிட்டு தூங்கினா. அப்படி ஒரு சந்தோஷம். மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்குது பேசும்போது.
தனியாக உட்காந்துட்டு சிரிச்சுட்டு கிடக்குறான் அந்த முத்து பையன், என்னாச்சுன்னு தெரியலையே. அப்படியே கொஞ்சம் நேரம் நேரத்தில் சாத்திட்டு போடான்னா கேட்குறானா? நேரம் கட்ட நேரத்தில் சாத்திட்டு போகிறான். வழியில் ஏதாவது முனிக்கினி பிடிச்சிருச்சா?
பாவம் ஒத்தையா நின்று தங்கச்சியை வளர்த்துட்டு கிடக்குறான். இவனுக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டா அவ தாங்குவாளா என்னன்னு கேட்போம். இலே இலே முத்து, இலே முத்து.
வாங்க மொட்டாச்சி, என்ன டீ வேணுமா?
இலே டீலாம் வேணாம். நீ ஏன்டா பித்து பிடிச்ச மாட்டுக்கு நான் வந்தது கூட தெரியாமல் சிரிச்சிட்டு கிடந்த?
சிரிச்சுக்கிட்டா இருந்தேன்.
ஏய் இப்போ கூட சிரிச்சுக்கிட்டே தான் பேசுகிற, இதெல்லாம் ஒன்றும் சரியில்லை பார்த்துக்க.
நான் எதுவும் சிரிக்கலையே மொட்டாச்சி.
ஐயோ முத்துக்கு பேய் தான் பிடிச்சி போச்சு. பாண்டியம்மா கிட்ட உடனே போய் சொல்லுவோம்.
என்ன மொட்டாச்சி, என்ன வேணும்?
ம் ஒன்றும் இல்லையா, நான் போயிட்டு அப்புறமா வரேண்ணே.
எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல, ஒன்றும் சொல்லாமல் போத. சரி, நம்ம கனவு காணுவோம்.
பாண்டியம்மாட்ட சொல்லி கோயிலுக்கு விட்டு போய் ஒரு துண்ணூறு போட சொல்லணும். பாடம் போடலன்னா புள்ள தெரிய மாட்டான். சாமி அவனுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுப்பா, இப்படி ஆயிட்டானே புள்ள.
ஓ என்னோடு தான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி, கை கொடுப்பா தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போனா வசந்தனத்தில் செஞ்சு வச்ச தேனா.
ஏய், என்னாச்சு?
ஒன்றும் இல்லையே, நீங்கள் என்ன வந்திருக்கீங்க?
உங்கள் வீட்டு சைடாக போனேன். அப்போ தான் உங்கள் பாட்டி உனக்கு கஞ்சி எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு வர்றதுக்கு வந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு மொட்டாச்சி வந்து அவங்கள்ட்ட ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க.
அப்படியா? சரி, அதுக்குன்னு கஞ்சி எடுத்துட்டு வந்தீங்களா நீங்கள் இப்போ?
ஆமாம் ஆமாம், ஸ்கூலுக்கு வர கஞ்சி ஏன் கேட்டிருந்த? எப்பயுமே லஞ்ச் காலையில் எடுத்துகிட்டு வந்துருவா தானே?
எடுத்துகிட்டு வந்துடுவோம் தான். இன்றைக்கும் காலைல பாண்டியம்மா செஞ்சிருச்சு, ஆனால் எடுத்துகிட்டு வரல.
ஏய், ஃபஸ்ட்டு அவங்கள மரியாதையாக அப்பா தான் கூப்பிட்டு பழகு. அது என்ன பாண்டியம்மா?
அது நான் அப்படி தான் கூப்பிடுவேன். உங்களுக்கு என்ன? ஏன் பார்த்தா நான் அப்படி தான் கூப்பிடுவேன்.
வாய்க்கு ஒன்றும் குறைச்சல இல்லை, பேசி ஜெயிக்கவா முடியும்? நீ சொல்லு. அதான் ஏன் கஞ்சி குடிக்கிறேன்னு கேட்டேன், அதுக்கு ஃபஸ்ட்டு பதில் சொல்லு.
எங்கே சொல்ல விடுறீங்க? அதுக்குள்ளே தான் இன்னொரு கொஸ்டின் கேட்டுடுறீங்களே. அதான் ஒன்று ஒன்றா பதில் சொல்லலாமா?
இப்போ சொல்லு. இப்போ ஒரே ஒரு கொஸ்டின் தானே கேட்டிருக்கேன், ஏன் கஞ்சி குடிக்கிறேன்னு, அதுக்கு பதில் சொல்லு.
அதுவா, நைட்லேருந்து மைல்டாக ஃபீவர் அடிக்குது.
ஃபீவரா? எப்படி ஃபீவர் வந்துச்சு உனக்கு இப்போ?
எப்படின்னா எப்படி வந்துச்சு அது எப்படி எனக்கு தெரியும்? அதான் வாயெல்லாம் கசப்பாக இருக்குன்னு பாண்டியம்மாவை கஞ்சி வச்சு எடுத்துகிட்டு வர சொன்னேன். அது கடைசியில் உங்கள்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்கு.
ஏய், உடம்ப பார்த்துக்க மாட்டியா? ஃபீவர் வர அளவுக்கு ஏன் விட்ட?
ஏங்க ஃபீவர் வர்றதெல்லாம் சாதாரண விஷயம், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அது என்ன விருந்தாடியா வா வர வேணாம்னு சொல்கிறதுக்கு?
ஆனால் உடம்பு சரியில்லைனாலும் இந்த வாய் குறைய மாட்டேதுல்ல.
கூடவே பிறந்தது குறையாது.
டேப்லெட் போட்டியா?
கஷாயம் வச்சு குடித்தேன். கஷாயமே எனக்கு கேட்கும். நான் அவ்வளோ சீக்கிரம்லாம் டேப்லெட் போட மாட்டேன்.
கஷாயம் குடிச்சல்ல, அப்பயும் மணிக்கல?
ஆமாம், இன்னும் 2 டைம் குடித்தா நின்றுடும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் வேறு ஏதாவது டேப்லெட் அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்து தரவா?
அதெல்லாம் வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, அப்போ லீவ் போட்டு ரெஸ்ட் எடுத்துருக்க வேண்டியது. நான் அப்புறம் ஏன் ஸ்கூல் வந்தேன்?
இன்றைக்கி எக்ஸாம் சொல்லியிருந்தேன். ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணது தான் கொஷின் பேப்பர் எல்லாமே. எல்லாம் ரெடியாக வந்திருப்பாங்கல்ல. இன்றைக்கி நான் வரலன்னா கரெக்டாக இருக்காதுல்ல, அதான் வந்துட்டேன்.
சரி ஓகே, எக்ஸாம் முடிஞ்சுதா?
ஒரு பேட்ச்க்கு முடிஞ்சது, இன்னொரு பேட்ச் இருக்குது, முடிக்கணும்.
சரி ஓகே, முடிச்சுட்டு ஒர்க் இல்லை அப்படின்னா பர்மிஷன் சொல்லிட்டு கிளம்பு. ஃபுல் டே உட்காந்துட்டு இருக்காதானே. தயவு செஞ்சு உடம்பு பாரு. நீ தெம்பா இருந்தால் மட்டும்தானே அடுத்தது கிளாஸ் எடுக்க முடியும். டீச்சரே வீக்காக இருந்தால் ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி கிளாஸ் எடுக்க முடியும்? ஒழுங்காக முடிச்சுட்டு கிளம்புற வேலையை பாரு.
பாசம் தான் இல்லை.
என்ன பாசம்தான் இல்லை?
ஒன்றும் இல்லை, யாருக்கோ நான் யாரோவா, ஆனால் எனக்கு ஃபீவர் வந்தால் தாங்க மாட்டாராம், எல்லாம் பேசுவாராம். ஆனால் இவருக்கு என்ன பிடிக்காதான், அதை சொல்ல மாட்டாராம். என்னென்ன கோக்குமக்கு வேலைலாம் பேசுகிறீங்க?
ஏன் மொட்டாச்சி உடம்பு சரியில்லைனாலும் நான் இப்படி தான் கேட்பேன். எங்கள் அப்பத்தா உடம்பு சரியில்லைனாலும் நான் இப்படி தான் கேட்பேன். என் அம்மாச்சி உடம்பு சரியில்லைனாலும் நான் இப்படி தான் கேட்பேன். ஏன் எல்லாருக்கும் நான் இப்படி தான் கேட்பேன். உனக்கு மட்டும் நான் ஸ்பெஷலாக கேட்குறேன்?
ஆமாம், அந்த கிழவிங்களும் நானும் ஒன்றும் இல்லை. அந்த கிழவிங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் அப்படி தான் கேட்பாராம் தோற, இந்த கோமாரிக்கு உடம்பு சரியில்லைனாலும் அப்படி தான் கேட்பாராம் தோற.
ஏய் பெரியவங்களை அப்படிலாம் பேசக்கூடாது, ஒழுங்கா பேசுன்னா.
என்னைக்காவது ஒரு நாள் வயசு பையில கூட பேசி நின்றுருக்கீங்களா? உங்களை ஆளை காணோம், எங்கே இருக்கீங்க அப்படின்னு தேடினா இந்த கேடு கட்டிங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் எப்படி யோசிப்பீங்க லவ்வுக்கு கருமெல்லாம் மனசில் வர்றதுக்கு? அப்படியே வந்தாலும் தான் இந்த கிழவிங்கெல்லாம் க்ளோஸ் பண்ணி விட்டுருமே.
என்ன இந்த கிழி கிழிக்கிறா?
என்ன பதில் சொல்லுங்க.
ஏய் உண்மையாக சொல்லணும்னு வச்சுக்கோயேன், வயசு பையில கூட சேர்ந்தா கூட ரொமான்ஸ் வருமா லவ் வருமானலாம் தெரியாது. ஆனால் இந்த பாட்டிங்கெல்லாம் எவ்வளோ பிளான் போடுதுங்க தெரியுமா?
ஆமாம், பேசி கிழிச்சுதுங்க. இவர் கண்டாரு. உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஜுரம் போய் எனக்கு தலைவலி உடம்பு வலி எல்லா வலியும் வந்துடும். கஞ்சி கொடுங்க எடுத்துட்டு போகிறேன். வந்துட்டார் பேசுறதுக்கு பெருசா. ஆத்தமே நல்லா இருக்கா நல்லா இல்லையா கிட்ட வந்து நல்லா விசாரிப்போம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வந்துட்டார் வாய் எடுத்துக்கிட்டு வாடகைக்கு. கொடுங்க கஞ்சா, நான் போகிறேன்.
அடி பாவி, எவ்வளோ வாய் பேசுற, மூச்சு விட்டு பேசுறியாடி எங்கேயாது?
ஃபர்ஸ்ட் இந்த வாடி பொடின்றது நிப்பாட்டுங்க. பெரிய உரிமையாக பேசி கிழிச்சார் இவர் வாடி பொடின்னு. அப்புறம் நான் ஏதாவது திட்டி விட்டுருவேன் சொல்லிட்டேன். என்ன பிபி ஏற்றி பார்க்காதீங்கண்ணா, ஒழுங்கா கிளம்புங்க போங்க. அந்த கிழவிங்களாம் வெயிட் பண்ணுவோம், போய் அதுங்க கூட கூத்தடிங்க.
ச்சே, இந்த கிழி கிழிச்சிட்டு போறா. வாய் எப்படி தான் சமாளிக்க போறோமோ தெரியலையே. இருந்தாலும் கோவப்படும் போது அழகாக தான் இருக்கா.
ஐயா என் பேரனுக்கு சரியாயிடுமா ஐயா? டி பயப்படாதடி பாண்டியம்மா, அவர் எவ்வளவு பெரிய கோடாங்கி, அவர் சரி பண்ணிடுவாரு. இதுக்கு தான் பயல நேர நேரத்தில் கடையை சாத்திட்டு வர சொல்லுங்கிறேன். அவன் மாடா உழைச்சிட்டு கிடக்குறான் தங்கச்சிக்காக உனக்காகவும். என்ன பண்றது, பேய் கண்ண நேரத்தில் போனால் பிடிக்க தானே செய்யும். அது வயசு பைய, என்ன பண்றது, பேய்க்கு ரொம்ப பிடிச்சி போச்சா என்னவோ.
ஏய் யாரு நீனு சொல்லு. ரத்த காட்டேரியா, மோகினி பிசாசா, குட்டி சத்தானா?
நான் முத்து, டீ கடை முத்து.
முத்துக்குத்துன்னா போய் முத்திடுவோம் பாத்துக்க.
யோ நான் உண்மையிலே முத்துதாயா? அதுங்க தான் ஏதோ காமெடி பண்ணுதுங்க, நான் நீனு கூட்டு வந்து வச்சுட்டு காமெடி பண்ற. ஒரு பிசாசு ஏறல, கம்முன்னு இருக்கியா? ஏந்து போயா.
அப்படிதான் சொல்லும். பேய் அன்னைக்கு நான் தான் பேயின்னு ஒத்துக்கிட்டு இருந்திருக்கு. அதை வர வைக்கிறது தான் என்னோட வேலை.
நல்லா வர வைப்ப, உள்ள இருந்தா தானே வர வைப்ப. மரியாதையா போயிடுயா. எனக்கு டீ கடையில கஸ்டமர் காத்துட்டு இருப்பாங்க, நான் போய் டீ போடணும்.
ஐயா முத்து, யார் உனக்குள்ள இருக்கா, உன்னை யார் மிரட்டுறான்னு சொல்லியா? நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கியாமே. நான் நைட்டே சந்தேகப்பட்ட வைக்க போர்ல போய் கடந்து சிரிச்சுட்டு கிடந்தான். ஏன் சிரிச்சுக்கிட்டு கிடக்கான்னு நான் அப்பவே நினைச்சேன். ஆனால் ஏன் புத்திக்கு தட்டுப்படாம போயிடுச்சு. மொட்டாச்சி, நீங்க மட்டும் சொல்லலைன்னா என் பேரை என்ன கதிக்கா இருப்பான். எட்டி அழுவாதடி பாண்டியம்மா, அவர் எவ்வளோ பெரிய கோடாங்க தெரியும்ல. பேய் பிசாசு எல்லாத்தையும் ஓட்டிடுவார். இப்போ பாரு அந்த மோகினி பிசாசு இவர் மிரட்டுற மிரட்டல துண்டை காணோம் துணியை காணோம் எப்படி ஓட போகுது மட்டும் பாரு. ஏக்கா அழுவாதீங்கக்கா, மனசை தளர விடாதீங்க. வயசு பையன்ல, அதான் மோகினி பிசாசு ஆசையாக வந்து ஏறி இருக்கும்.
என்னது ஆசையா வந்து ஏறி இருக்குமா? இதுங்கெல்லாம் சொல்றத பார்த்தா உண்மையில ஏதாவது ஏறி இருக்குமோ?
சொல்லு, யாரு நீனு? மோகினியா, ரத்த கட்டேரியா, குட்டி சத்தனா, யாரு நீ? யாரு சொல்லு, சீக்கிரமா சொல்லு.
சொல்லு சொல்லு, நான் என்னத்தையா சொல்லுவேன்? நான் டீ கடை முத்தியா தெரியாம சிரிச்சு விட்டேன்யா. ஒரு புள்ள ஃபோன் பண்ணுச்சு, அதை நினைச்சு சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன். அதுக்கு என்ன போட்டு இப்படி பாடா படுத்துறீங்களேயா?
அப்படியா? அப்ப கண்டிப்பா அது மோகினி பிசாசு தான். அந்த மோகினி பிசாசை நான் எப்படி ஓட்டுறேன்னு மட்டும் பாரு.
சாமியார் கண்டுபிடிச்சிட்டாரு. ஏய் மோகினி பிசாசு தான் ஏறி இருக்காண்டி, கண்டிப்பா மோகினி பிசாசு தான் அது. வயசு பையில பிடிச்சாலே இந்த மாரி மோகினி பிசாசு தான் பிடிக்கும். ஆத்தியாக்கா நம்ம முத்து அழகா இருக்க போவ லட்சணமா இருக்கான்னு பேய்க்கு கூட பிடிச்சி போச்சே.
அட கொடுமையே, என்னென்னலாம் கதை கட்டுதுங்க பாரா. இந்த ஆள் என்ன ஒரு வழி பண்ணாம ஏந்து போக மாட்டான் நாட்டுக்க.
ஐயா நல்லா தட்டி விடுங்க, ஓட்டி விடுங்க, துண்ணூரெல்லாம் போட்டு புள்ளைய பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு விடுங்க. ஏன்னா புள்ள நேரம் கட்ட நேரத்தில் கடையை சாத்திட்டு வருதா, அதனால அந்தால பின்னாடியே வந்திருக்கும்.
பின்னாடியே வந்திருக்குமா? ஒரு வேளை வந்திருக்குமோ? நம்மளையே நம்ம வச்சிருவாங்க போல் இருக்கே.
ஐயா கோடங்கி, இன்னைக்கு ஒரு நாள்ல இந்த பையில பிடிச்ச மோகினி பிசாசு போயிடுமா?
போகாது, அது போகவே போகாது. இவனை பிடிச்சி போய் வந்து ஏறி இருக்கு, அதனால அது இவங்கிட்டே தான் இருக்கும். போவாது போவாது.
என்ன கோடங்கி இப்படிலாம் சொல்றீங்க? ஏதாவது பண்ணி ஓட்டி விடுங்களா.
என்னால முடிஞ்ச அளவுக்கு ஓட்டி விடுறேன். இதுக்கப்புறம் பிள்ளைய நேரம் கட்ட நேரத்துல வெளியில விடாம பாத்துக்குங்க.
சரிங்க ஐயா, எப்படியாவது என் பேரனை என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க.
ஐயோ கேள்வி, இப்பயும் நான் உன் பேரன் தான் கேள்வி, தயவு செஞ்சு என்னை காப்பாத்து. என்ன என்னென்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்குதோ தெரியலையே. யாராவது மோகினி பிசாசி இன்னைக்கு ஏத்தி விட்டு போக போறான் மேல, அதான் நடக்க போகுது, எனக்கு தெரிஞ்சு போச்சு.